பாலனாம் மறையோன் பற்ற பாலனான் மறையோன் பற்ற பயம் கெடுத்து அருளும் ஆற்றால் மாலும் நான்முகனும் காணா வடிவு கொண்டு எதிரே வந்து காலனார் உயிர் செற்றார்க்கு கமழ்ந்த குங்கிலிய தூபம் சாலவே நிறைந்து விம்ம இடும் பணி தலை நின்றுள்ளார். சொல்றாரு, அவர் செய்த பணி என்ன? பாலனாம் மறையோன் மார்க்கண்டேயர். இதுதான் முதல் பாட்டு படிக்கும்போதே இந்த வரலாற்றை விரிவாக பார்த்துட்டோம். இன்னும் விரிக்க வேண்டியதில்லை, செய்தி பார்த்துக்கொள்ளுங்க. பாலனாம் மறையோன் பற்ற, அதாவது தன்னுடைய அறிவை இறைவனுடைய திருவடியை பற்றி கொண்ட காரணத்தினால் அறிவால் பற்றியவர். வெறும் உடம்பால் பற்றியவர் நினச்சிடாதீங்க, அறிவால் சிவத்தை பற்றியவர். பற்றிய பயம் கெடுத்து அருளும் ஆற்றால், அவருடைய அச்சத்தை நீக்கும் பொருட்டாக பயம் கெடுத்து அருளும் ஆற்றால் மாலும் நான்முகனும் காணா வடிவு கொண்டு, அதான் கால சம்கார மூர்த்தின்னு பேர். இந்த கடவூர் திருத்தலத்தில் சிறப்பு மூர்த்தி கால சம்கார மூர்த்தி. நீங்கள் போனீங்கன்னா அந்த திருத்தலத்தில் அந்த பெருமான் அப்படியே சூலம் கொண்டு அப்படியே அந்த காலனை அடத்துகிற காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் அந்த மூர்த்தி தான் அந்த மண்ணுக்குரிய சிறப்பு மூர்த்தி. சிவலிங்க திருமேனி பொதுவாக சதாசிவ மூர்த்தியாக இருப்பவர். சிதம்பரத்துக்கே மூலட்டநாதர் தான் தலமூர்த்தி, சிறப்பு மூர்த்தி தான் நடராசர். அது மாதிரி தான் திருவாரூருக்கு புற்றிடம் கொண்ட பெருமான் தான் அதுக்குரிய மூலவர். ஆனால் சிறப்பு மூர்த்தி தியாகராச பெருமான், அங்கே பக்கத்தில் வலது புறத்தில் இருக்கிற பெருமான். இப்படி வீரட்டத்தலங்கள் எட்டுக்கும் மூ எட்டு திருநாமமுடைய பெருமான் இருக்கிறார். அங்கே எல்லாத்துக்கும் சுவாமி பேர் வீரட்டநாதர் தான் பேர். அம்மை பேர் தான் வேறு வேறு பேர். ஏலவார் குழலி, சிவானந்தவல்லி, அதிகை நாயகி, இப்படி வேறு வேறு பேர். சுவாமிக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா வீரட்டநாதர் தான் பேர். நமக்கு குறிச்சிக்கிறதுக்காக அதிகை வீரட்டநாதர், கோவல் வீரட்டநாதர், கடவூர் வீரட்டநாதர்னு வேணால் நம்ம ஊர் பேரை சேர்த்தே சொல்லிக்கலாம். மொத்தமாக அந்த எட்டு தலத்துக்கு சாமிக்கு பேர் வீரட்டநாதர் தான். அது என்ன வீரட்டநாதர்? அதாவது அவரவருடைய அறியாமையை கெடுத்து ஞானத்தை கொடுத்த பெருமான்னு அர்த்தம். எட்டு பேருக்கு அறியாமையை கெடுத்தார். அந்த எட்டு பேருடைய அறியாமையை கெடுத்து அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்த தலம் அப்படிங்கிறனால அதுக்கு பேர் வீரட்டம். வி என்ற சொல்லுக்கு ஞானம் என்று பொருள். எனவே வீரட்டநாதர் அது ஞானத்தை கொடுத்த தலம். அப்போ யார் எட்டு பேர்? ஒருத்தன் பிரம்மன், ஒருத்தன் கூற்றுவன், ஒருத்தன் அந்தகாசுரன், இப்படி சலந்தரன், அதுக்கப்புறம் மன்மதன், இப்படி எட்டு பேர். இது அப்படியே வேறு ஒரு லிங்க் அப்படியே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆணவ மலத்தின் கூறு எட்டு. நீங்கள் இருபா இருபது அப்படிங்கிற நூல் படிச்சிங்கன்னா ஆணவத்தினுடைய செயல்கள் எட்டு. அந்த எட்டு நமக்கு என்னென்னா பேர் எழுதியிருப்பாங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பேர் போட்டிருக்கோம். அந்த பேரை படிக்கும்போது புரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த எட்டு மூர்த்தியை படித்து எட்டு வரலாற்றை படிச்சிங்கன்னா புரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. மதம் அப்படின்னா அதுக்கு அதுக்கு ஒரு வடிவம். நகை, சிரிப்பு, அது ஒரு குணம். எட்டு குணத்தில் ஒன்று. மோகம், இப்படி எட்டு வகையான குணம் சொல்லும் இருபா இருபதுல. அந்த எட்டுக்கு எட்டு வடிவத்தை வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டையும் நீக்கிற பெருமான் அவர் ஒருத்தர் தான். அந்த எட்டும் இல்லாதவர், நம்ம நம்மகிட்ட இருக்கிற எட்டையும் நீக்குபவர். எனவே அவர் தான் வீரட்டநாதர். எனவே அந்த அந்த மூர்த்திக்கு அந்த குணங்களை வீழ்த்துபவர்னு பேர். அப்போ நம்ம அவரை வணங்க வணங்கத்தான் நமக்கு இருக்கிற அந்த குணங்கள், தீக்குணங்கள், ஆணவ சார்பாக இருக்கிற அந்த குற்றங்கள் அவரை வணங்க வணங்க நமக்கு நீங்கும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறதானே ஆணவ மலம், சகச மலம். நாம் என்னைக்கு இருந்தோமோ அன்னைக்கே அது நம்ம கூட இருந்துச்சு, இடையில வந்ததில்லை, நம்ம கூடவே இருக்கிறது தான். எனவே நம்மகிட்ட அந்த அந்த மலத்தினுடைய குற்றங்களும் நம்ம கூடவே தான் இருக்கும். அப்போ அது அப்படியே இருக்க வேண்டியதானா? இல்லை. இறைவனை பற்ற பற்ற அந்த குணம் காணாமல் போயிடும். ஏன்? அவனை பற்றும் போது இந்த அறியாமை அகலும். அறியாமை காரணம் நீங்கிடுச்சுன்னா காரணத்தினுடைய காரியம் நீங்கிடும். மறந்துடக்கூடாது. காரணம் நீங்கிவிட்டால் காரியம் நீங்கிடும். அப்போ காரணத்தை நீக்கிறதுக்கு தான் அவனை பற்றுகிறோம். அதாங்க சொன்னார், அந்த பாலனா மறையோன் பற்ற பயம் கெடுத்து அருளுமாற்றால். பயம் கெடுத்து அந்த ஆணவ சார்பாகிய அச்சத்தை கெடுத்து அருள் செய்கிற காரணத்தினால திருமாலும் பிரமனும் காண முடியாத ஒரு வடிவமாக, மாலும் நான்மகனும் காணா வடிவு கொண்டு. ஏன்? இவருக்காக வந்த சிறப்பு மூர்த்தி அந்த மூர்த்தி. இதுவரைக்கும் வேற யாருக்காகவும் வரல. எது? கால சம்ஹார மூர்த்தி என்கிற வடிவமே மார்க்கண்டேயருக்காக வந்த வடிவம் அது. அப்போ ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு மூர்த்தி இருக்கிறார் பாருங்க. அந்தந்த மூர்த்தி அந்தந்த வரலாற்றுக்குரிய சிறப்புக்குரிய செய்தி. நீங்கள் தேவார பாட்டு படித்தா தான் அது தெரியும். அவர் அந்த செயலை பார்க்கணுன்னா அந்த இதுதான் பின்னால் வடிவமாக நாம் காணுகிற உருவமாக காட்ட. அவங்க ஞானிகள் அருளால் பார்த்தாங்க, நம்மளை போல ஆட்களுக்கு பார்க்க தெரியாது. அதுக்காக சிலையாக வடிவமாக திருமேனி தாங்கி இருக்கிறது. நீங்கள் போனால் அந்த பாட்டை படிச்சுக்கிட்டு, ஓ அந்த பாட்டு படித்தோமே அந்த மூர்த்தி தான் இதான், ஆம் அவர் தான் இவர்.
அப்போ அந்த பாட்டு தெரிஞ்சால் தானே அந்த வடிவத்தை பார்க்கும்போது உங்களால் அனுபவிக்க முடியும். பாட்டு தெரியாமல் இருந்ததுன்னா அனுபவிக்க முடியாது. சிற்பமாக அனுபவிப்பது வேறு. இந்த சிற்பம் எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அட ஞானசம்பந்தர் பாடினாரியா, நாவுக்கரசர் பாடியிருக்கார். அப்போ அந்த பா அவர் எப்படி பா அது ஞானத்தினால் இறைவன் உணர்த்தியது. எனவே இதுதான் நம்முடைய Thirumurai. இதையெல்லாம் அப்போ ஒரு காலத்தில் ஞானிகளுக்கு உணர்த்தியதை அப்படியே நம்மளை போல ஆட்களும் புரிந்து கொள்வதற்காக கோயிலில் சிற்பங்களாக வடிவங்களாக புலப்படுத்துவதற்காகத்தான் கோயிலில் அத்துணை இடம் கொடுத்து அந்தந்த மூர்த்திகள்லாம் வச்சு, வெறும் சாமி மட்டும்தான் ஒரு கருவறை கட்டினா போதும் இல்லை, அதுக்கு ஒரு அர்த்த மண்டபம், ஒரு மகா மண்டபம், அதுக்கப்புறம் ஒரு வசந்த மண்டபம், அதை சுற்றி வரக்குள்ள அத்தனை வேலைப்பாடோடு கூடிய சிற்பங்கள், கலைகள் எத்தனை எத்தனை வச்சாங்க, ஏன் வச்சாங்க? ஸோ இதெல்லாம் அவங்க பாடியது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் புலப்படுத்தணுமே, அதுக்கு எது இடம்? திருக்கோயில். எனவே அந்த கோயிலை வச்சு தான். எனவே கோயிலை ஒட்டித்தான் அத்தனையும் இருக்கிறது. எல்லா கலைக்கும் கோயில் தான் இருப்பிடம் என்பது தான் நம்முடைய பண்டை தமிழருடைய வாழ்வியல்ல பின்னி பிணைந்திருப்பது. இன்றைக்கி நமக்கும் கோயிலுக்கும் ரொம்ப தொடர்பு தூரமாக போயிடுச்சு. நமக்கு கோயில் போகிறதே இல்லைங்கிற ஒரு நிலைமை ஒன்று, கோயிலே தேவையில்லைன்னு ஒன்று. எத்தனை எத்தனை சட்ட சிக்கல் பாருங்க, கோயிலே தேவையில்லை, எதுக்கியா கோயில் அப்படின்னு அதை சொல்கிற கூட்டம் ஒன்று, கோயிலுக்கு போகாத கூட்டம் ஒன்று, தேவையில்லைங்கிற கூட்டம். இத்தனை கூட்டத்துக்கு மத்தியில் இந்த கோயிலை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது இப்படி ஒன்று அப்படி ஒன்று. இந்த இடத்துல நாம் இப்போ சிக்கியிருக்கோம் இல்லைங்களா? நம்ம கட்டி கொண்டிருந்த ராசா அரசர்கள் கட்டி கொண்டிருந்த காலத்தில் நாம் வாழலை, தேவையில்லைங்கிற காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாரும் வேண்டாம் அதெல்லாம் எதுக்கியாங்கிற இடத்துல தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குது. அன்றைக்கெல்லாம் எல்லாரும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கோயிலை கட்டி கட்டி வைத்துட்டு போனாங்களே, எதற்காக வைத்தார் அப்படிங்கிறத நீங்கள் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய அதுக்குள்ள மறைமுகமான பல்வேறு கலைகளுக்கு பிறப்பிடமாக, அந்த கலைகள் வாழ்வதற்குரிய இடமாக கோயில் தான் இருந்துச்சு. இதுதான் பார்க்கணும். சரி, இங்கே வந்துடுவோம். எனவே அந்த வகையில் அந்த பாட்டு சொல்கிறாரு, நான் மாலும் நான்முகனும் காணா வடிவு கொண்டு எதிரே வந்து. அந்த சிவலிங்கத்தில் எப்படி கண்ணப்பருக்கு வரும் பொழுது கை மட்டும்தான் வந்துச்சு, ஒரு வாக்கு மட்டும், கையும் வாக்கும் தான் தோன்றுச்சு. ஆனால் யமனை உதைக்கும் போது என்ன பண்ணார், அவரே சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டுட்டார். எது? சிவலிங்கம் அருவுருவ திருமேனி, அதிலிருந்து உருவத் திருமேனியாக பெருமான் வெளிப்பட்டு எட்டி உதைச்சார் அவனை.
அதான் காய்ந்த சேவடியார் நீடியிருப்பது கடவூராகும் முதல் பாட்டில் படித்தோம். அதனால் இங்கே சொல்றாரு, காலனார் உயிர் செற்றார்க்கு. எனவே வந்த காலனுடைய உயிரை பறித்து கொண்டார். வடிவு கொண்டு எதிரே வந்து காலனார் உயிர் செற்றார்க்கு கமழ் வாசனை உடைய கமழ்ந்த குங்கிலியம். சாம்பராணி என்பது வேறு, குங்குலியம் என்பது வேறு, ரெண்டும் ஒன்றல்ல. நாமெல்லாம் சாம்பராணி சாம்பராணி அப்படின்னு போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது வேற. இந்த குங்குலியம் என்பது அது மரமே குங்குலிய மரம்னு பேர். எப்படி வேப்ப மரத்திலேருந்து ஒரு பசை எடுக்கிறோம் பாருங்க, வேப்பம் பிசின் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ரப்பர் மரத்திலிருந்து அது எடுக்கப்படுவது போல குங்குலிய மரம் என்பது ஒரு வகையான மரம். அது அந்த மரத்திலிருந்து எடுக்கப்படுகிற அந்த பிசின் இருக்கு பாருங்க, அதுதான் கட்டி கட்டியாக பின்னாடி அதனுடைய பால் அதை எடுத்து கட்டிகளாக்குவாங்க. அந்த கட்டிகளை உடைத்து நெருப்பில் இடுகிற பொழுது நறுமணம் இருக்கும். இந்த நறுமணம் எதற்காக அப்படின்னு கேட்டால் இவர் எப்படி போடுகிறாருன்னு சொல்றார். குங்குலிய தூபம் சாலவே, சால அப்படின்னா மிகுதி குறித்த சொல். கொஞ்சமாக போட மாட்டாருங்க, நிறையா போடுவார். சும்மா துளியோண்டு போட்டு நானும் தூபம் போட்டேன் அப்படி போடுறவர் இல்லை. சாலவே அப்படியே புகை மூட்டத்துக்குள்ளே தான் சாமி இருப்பாராம். இவர் இவர் போய் தூபம் போட்டார்னா கண்ணை திறந்து திறந்து பார்க்கணும், சாமி எங்கேயா காணோம், ஏன் ஒரே குங்குளிய புகையாக இருக்குமா அந்த இடம், இன்னும் எவ்வளோ போட்டு. சாலவே நிறைந்து அந்த கருவறை, அர்த்த மண்டபம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் புகையாக இருக்குங்க. நிறைந்து விம்ம, மூணு சொல் போட்டார். சால நிறைந்து விம்ம. விம்முதல் சொல்லுவோம், குழந்தை விம்முதல் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மிகுதி, அந்த அழுகையை அடக்க முடியல, அதுவே அடக்க முடியாத விம்மி விம்மி அழுகுதுங்கிறோம். கம்முன்னு இருக்கு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்ன கொஞ்சம் போட்டு அது ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்குது, அடங்க மாட்டேங்குது. அப்படியே கண்ணில் கத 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 கதன்னு தண்ணி நிற்கிது இல்லைங்களா? அப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது மாதிரி இந்த புகை எப்படி இருக்குது அப்படியே போட்டு நிறைந்து அப்படியே மேலே வரைக்கும் அப்படியே குங்குலியம் தான் இருக்கும். ஏன் அவ்வாறு திருக்கோயிலில் இந்த நறும்புகை இடுதல் எதற்காக, அது என்ன காரணமாக அப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டால், இந்த நறும்புகை அந்த கோயிலுக்குள்ளே நிரம்ப விடும் பொழுது வெவ்வேறு வகையான உயிரினங்கள் அந்த கருவறைக்குள்ளே தங்காது. உதாரணத்துக்கு பல்லி, பூரான், வவ்வால் இதெல்லாம் இந்த புகைக்கு என்ன ஆகுன்னா உள்ளே தங்காது. அப்போ இதை விரட்டுவதற்கு ஒரு அருமையான வழி என்ன, நரும்புகை இட இட அவை எதுவுமே அதுக்குள்ளே போய் தங்காது. நம்ம விளக்கேற்றறக்கே வழி இல்லாத இன்றைக்கி பல கோயில் பார்க்குறோம். கொடுமைங்க. அப்படியே சிவலிங்க திருமேனியில் வவ்வால் புழுக்கை பூரா அப்படி விழுந்து கிடக்கு. இந்த துணி என்னைக்கு மா போட்டாங்கன்னு சுவாமிக்கு தெரியல. அப்படியே நீங்கள் உள்ளுக்குள்ளே கால் வைக்க முடியாது. நீங்கள் வச்சிங்கன்னா அந்த வவ்வாலுடைய மலத்து மேலே தான் காலே வைக்கணும். நம்ம சும்மா போய் பார்க்கறக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்குதே. அந்த சாமி அதுக்குள்ள தான் உட்கார்ந்து அப்படியே சிவலிங்கம் முழுக்க வவ்வாலுடைய மலம்தாங்க. ஒரு கோயில் இல்லை, அப்படி ஏராளமான கோயில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் பார்க்குற நமக்கே வலிக்குது. எத்தனை கோயில் அப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு எண்ணெய் காப்பு இல்லாமல், ஒரு விளக்கேற்றுதல் இல்லாமல் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அவலம் இருக்குது பாருங்கள். இன்னைக்கு இது எங்கேயோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு நினச்சிக்காதீங்க. நாம் இன்னைக்கு வாழ்கிற காலத்தில் நம்முடைய பெருமான் இருக்கிற கோயில் அப்படி தான் இருக்குது. நாம் புகழ்பெற்ற கோயில்களுக்கு போய் போய் பழகிட்டோம். நல்ல தங்க தேரும் தங்க விமானமும் அப்படி புகழ்பெற்ற கோயிலுக்கு போய் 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 பழகியதுனால அப்படி ஒரு காட்சியை பார்த்துருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்காது. தேடி போய் பார்த்தீங்கன்னா அந்தந்த கோயில்களை இப்படிப்பட்ட அவலம் இன்னைக்கு நாம் வாழ்கிற காலத்தில் இருக்கிறது. நம்ம தாத்தனும் பாட்டனும் குடிசையில் இருந்த காலத்தில் கோபுரத்தில் கற்கோயில் கட்டி இருந்த சாமி இன்னைக்கு அவர் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னே தெரியும். நாம் இன்னைக்கு மாளிகை மேலே மாளிகை கட்டி பளிங்கு மேலே பளிங்கு கட்டி நாம் அப்படியே உட்கார்ந்துருக்கிறோம். நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுடைய இருப்பிடம் இப்படி அதெல்லாம் நம்ம பார்ப்பதில்லை. அதனால நிம்மதியாக இருக்கு. பார்த்தா தானே கஷ்டம், ஏன் பார்க்குவானே அப்படின்னு நமக்கு அது காட்சி தெரியல. அப்படி ஒரு ஒரு புறம் ஒன்று இருக்கிறது. அது நம்ம பெருமானுக்கு அப்படி ஒரு அவலமான சூழல் இந்த காலத்தில் இருக்கிறது என்பதை எங்கேயாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது போய் பாருங்க. அப்போ தான் தெரியும் அது இப்படிலாம் இருக்கா கோயில்கள் இருக்கின்றன அப்படிங்கிற அவலமான சூழல் நிரம்ப கோயில்கள் இருக்கின்றன. வாய்ப்பு இருக்கிறவங்க பார்த்து கொள்ளுங்க. எனவே இந்த நரும்புகை இடுவதனால அது போன்ற உயிரினங்கள் எதுவுமே மேலே தங்காது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் சுவாமிக்கு அமுது ஊட்டுகிறன்னு வச்சுங்களேன், அந்த பாத்திரத்தை திறந்து வச்சு அமுது ஊட்டுவோம். இந்த அமுது ஊட்டுகிற பொழுது ஏதாவது ஒரு மேலே இருந்ததுன்னா உள்ளே விழுந்துன்னா என்ன ஆகும்? நமக்கு அதை கவனிக்க மாட்டோம். அது உளுந்து கீழே போயிருக்கும். பிரசாதம் எடுத்து கையில் கொடுத்துட்டு வந்துடுவோம். சாப்பிட்டோம்லாம் மேலே போயிடுவான்.
அப்போ அந்த கோயில் கருவறை எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். அந்த கருவறை நறுமணம் மிக்கதாக இருக்கும். ஏன்? நம்ம கருவறை தானுங்க நாற்றம் எடுத்த கருவறை. சாமி கருவறை அப்படி இல்லையே, அவன் அருள் திருமேனி அல்லவா, வாசனை. அதனால சந்தன குழம்பு பூசியிருப்பாங்க சில கோயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும். குடமுழுக்கு காலங்களில் நல்ல தூய்மையான சந்தனத்தை நன்கு அரைச்சு அப்படியே பெயிண்ட் அடிப்பது போல சுவர் முழுக்க சந்தன பூச்சி பூசியிருப்பாங்க. அவ்வளவு நறு ரொம்ப நாளைக்கு நிற்கும் அந்த நறுமணம். குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாத காலமாவது அந்த சந்தன வாசனை உள்ளுக்குள்ளே அப்படியே நிற்கும். இதனோட பயன் என்ன? அதில் பச்சை கற்பூரம் கலந்து அடிப்பாங்க. ஏன் இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி, இந்த பூரா, பல்லி இதெல்லாம் வராமல் இருப்பதற்கு அது எவ்வளவு பயன் பாருங்கள். அது ஒரு நறுமணமாகவும் இருக்குது, இது போன்று வராமலும் இருக்கும். இதெல்லாம் ஒரு இது இதுதாங்க சயின்ஸ். நீங்கள் இதை சேர்த்து சொன்னீங்கன்னா நீங்கள் கோயிலை சார்ந்த அறிவியல். இப்படி ஒரு நுட்பத்தை நம்ம பெரியவங்க கண்டுபிடிச்சி பின்பற்றி வந்தாங்களே. இன்னைக்கு சில கோயிலுக்கு போனால் அதை ஏன்டா பூசுறேன்னு கேட்பான். ஏன் அதெல்லாம் பூசாத, எங்கள் கோயில் அதெல்லாம் வேண்டியதில்லை அப்படிங்கிற அவலமான சூழலும் இருக்கிறது. கோயில் சூழல்கள் நமக்கு அப்படித்தான் பல்வேறு நிலைகளில் காணப்படுகிறது. எனவே இந்த நரும் புகையினுடைய பயன் இந்த போன்றிருக்கக்கூடிய உயிரினங்கள் கருவறைக்குள்ளே தங்காமல் இருப்பதற்காக, அதுக்காகத்தான் அது செய்யப்படும். அதனால் எப்படி பண்ணார்? நிரம்ப செய்வார். சாலவே நிறைந்து விம்ம இடும் பணி தலை நின்றார். அந்த பணி தான் அவருக்கு உயிர் மூச்சு. நாள்தோறும் நாள்தோறும் அந்த பெருமானுக்கு பூசைக்குரிய காலங்கள், ஒரு நாளைக்கு ஆறு காலம்னா ஆறு காலமும் புகையிடுவாருங்க. ஆறு காலம் சுவாமிக்கு போய் அந்த தூபம் இடுகிற பணியை மகிழ்ச்சியோடு செய்பவர், நிறைந்து செய்வார், நிரம்ப செய்வார், மகிழ்ச்சியோடு செய்து வருகிறார் நம்முடைய குங்குலிய கலையராகிய நம்முடைய நாயனார். அப்படி செய்து வருகிற நாளில் என்ன நிகழ்கிறது அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்வோம்.